அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها عافية الأبدان وشفائها نور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين حمدا يوافي نعما ويكافي مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعمة مغفرة ورحمة وعافية وسلامة. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وادخلني الجنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், பரிபாலிப்பவனே யா அல்லாஹ், எங்களுக்கு ரூஹு முதல் விசுக்கு வரை ஆபியத்தை தந்திருப்பவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாவால் ஓத வைத்து எங்களுக்கு தந்திருப்பவனே யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, ஐந்து கடமைகளை எங்களுக்கு செய்ய சொல்லி ஏவி இருக்கிற ரஹ்மானே, நாங்கள் அனைவரும் அதை சரிவர நடத்தக்கூடிய நல்லோரு பாக்கியம் உள்ள ஹைரான உம்மத்துகளாக ஆக்கி அருள் புரிய நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை யா ரப்பே அமல்கள் செய்ய ஆசைப்பட்டும் செய்யாமல் தடுக்கக்கூடிய பாவங்களை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். நாங்கள் இதுவரையிலும் செய்த பாவங்களை நீ மன்னித்து விடுவாய் என்ற உறுதியுடன் வெள்ளிக்கிழமையில் ரமலானுடைய மாதத்தில் நபிலா வரலான நோன்புகளை நோற்றுக்கொண்டு உன் முன் கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களால் இயன்ற எங்களுக்கு தெரிந்த வணக்கங்களை வணங்கி இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சில தொழுகைகளை தொழுது இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னை திக்ரு செய்து உன்னை புகழ்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஸலவாத்துக்களை ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். இவையெல்லாம் ரப்பே ரஹ்மானே எங்களை செய்ய வைத்து நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், மகிழ்ச்சி அடைகிறாய் என்ற ஒரே நோக்கத்திற்காக எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸில் அமர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், கூட்டாக கேட்கிறோம் யா அல்லாஹ், குழுக்களாக கேட்கிறோம் யா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹ்மான், யா ரஹ்மான் என்று உன்னை ரஹ்மத்துடைய முதல் பத்தில் அழைத்தோம் யா அல்லாஹ். மக்ஃபிர்லனா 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 என்று இரண்டாவது பத்தில் அழைத்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பாவம் என்ன என்ன என்பதை நாங்கள் மறந்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்யாமல் எங்களை தடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் குற்றம் புரியாமல் தடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குறைகளை எல்லாம் நீ நீக்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் பிறருடைய குறையை தேடாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். உன்னுடைய சன்னிதானத்திலே நீ கேட்கும் கேள்விகளுக்கு நாங்கள் சரிவர பதில் சொல்லக்கூடிய வல்லமையுள்ள அமலை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தின் பிறை பதிமூனில் இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த பிறை பதிமூனில் இன்சில் வேதத்தை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ இறக்கி கொடுத்த நாளில் இருக்கிறோம் யா அல்லாஹ். வேதங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்ட புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் எங்களால் முடிந்த நன்மைகளை செய்ய உன்னிடம் யாசிக்கிறோம் யா அல்லாஹ்.
எங்களுக்கு நன்மை செய்ய வாய்ப்பளித்து விடியா அல்லாஹ். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நன்மையாக எழுதி விடியா அல்லாஹ். நாங்கள் பசித்திருப்பதும் தகிச்சிருப்பதும் ரப்பே ரஹ்மானே உனக்காக என்று எங்களை உணர்த்தி விடியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். நாங்கள் கலிமா சொன்ன ஈமான்தாரிகள் யா அல்லாஹ். அந்த கலிமாவையும் அந்த ஈமானையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்குரிய சலவாத்தை எங்களுக்கு நீ தந்திருக்கிறாயா அல்லாஹ். சலவாத்தை கொண்டு எங்கள் ஈமானை நாங்கள் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். ஈமானில் அழுக்கு சேராமல், முகசுதி சேராமல், துன்பங்கள் சேராமல், துயரங்கள் சேராமல் உன்னை வணங்குவதற்குத்தான் எங்களை படைத்தாய் என்ற உறுதியுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் நாவால் மட்டுமல்ல, மனதால் மட்டுமல்ல, எங்களுடைய இரத்தம், சதை, எலும்பு, பேச்சு, வார்த்தை, எங்களுடைய இறுதி முடிவு நாளை மறுமையில் கபரில் அனைத்திலும் எங்களுடைய கலிமா ஒலிப்பதற்கு நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். அத்தகைய ஈமான்தாரிகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடம் அன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நீ யாரை மன்னிக்காவிட்டால் ரப்பே ரஹ்மானே நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் யா அல்லாஹ். நீ மன்னிப்பு வழங்கி எங்களை வெற்றியாளர்களாக மாற்றி விடு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ், எங்களால் ஒன்றும் முடியாது யா அல்லாஹ். உனக்கு அனைத்தும் தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது யா அல்லாஹ். பலவீனமான எங்களை பாக்கியமிகு ரமலானை சந்திக்க வைத்திருக்கிறாய், ஈமானை தந்திருக்கிறாய், தொழுகையை தொழுகக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறாய், ரப்பே ரஹ்மானே ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு இரக்கத்தை தந்திருக்கிறாய், ஹதியாக்களை கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய். ரப்பே ரஹ்மானே ஒற்றுமை என்ற ஹஜ்ஜுடைய மாவுளில் வாழ வைத்திருக்கிறாய். இதையெல்லாம் தந்த ரப்பே எங்களை மன்னிக்காமல் விட்டு விடாதே யா அல்லாஹ், மன்னித்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ் மர்ஹம்னா, அல்லாஹ் மர்ஹம்னா, அல்லாஹ் மர்ஹம்னா என்று நாங்கள் அழைக்கும் போதெல்லாம் என்னுடைய அடியானை உன்னை மன்னித்து விட்டேன் என்று நீ மலக்குமார்கள் முன்னால் கூறுவாயே. அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். முழுமையான பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக எங்களுடைய மரணத்தை ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஒருவர் மரணிக்கும் போது மலக்குமார்கள் எல்லாம் பூமியில் அமல் செய்து கொண்டு இருந்த மலக்கு மனிதர் மரணித்து விட்டாரே என்று அழுவார்களாம். வானில் உள்ள மலக்குகள் எல்லாம் இவர் அமல் வந்து கொண்டே இருக்குமே என்று அழுவார்களாமே. அத்தகைய மனித கூட்டத்தில் எங்களை நீ சேர்த்து விடியா அல்லாஹ்.
நாங்கள் செய்யும் அமலெல்லாம் கடல் துளியில் உள்ள ஒரு சிறு துளி கூட இருக்காது ரப்பே. ஆனாலும் உன்னுடைய கருணை பல மடங்கு கல கடல்கள் ஒண்ணு சேர்ந்தாலும் உன் கருணைக்கு ஈடாகாது யா அல்லாஹ். எங்களை பேச வைத்து, எங்களை வணங்க வைத்து, எங்களை திக்ர் செய்ய வைத்து, எங்களை துவா கேட்க வைத்து, கண்ணீர் ஊக்க வைத்து உன்னிடம் துவா கபுலாகும் என்ற நம்பிக்கையில் அமர வைத்திருக்கிறாயே ரப்பே ரஹ்மானே, உனக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தில் உன்னுடைய சங்கை மிகுந்த குர்ஆனை இறக்கி தந்த இறக்கி தந்து எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு தந்த இந்த குர்ஆனை நாங்கள் தொழுகையில் காது குளிர கேட்கிறோம் யா அல்லாஹ், காது குளிர மனங்குளிர கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த வாய்ப்பை தந்த ரப்பே, குர்ஆனுடைய தொடர்புடனே எங்களுடைய வாழ்நாளை கழிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு நாங்கள் வெற்றி அடைய வேண்டும் யா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு எங்களுடைய ஈமான் உறுதியாக வேண்டும் யா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு எங்களுடைய தொழுகை அழகு பெற வேண்டும் யா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு எங்களுடைய நோன்பு சாட்சி கூற வேண்டும் யா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு நாங்கள் சக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய வல்லமையை தந்தாய் என்று உணர வேண்டும் யா அல்லாஹ். குர்ஆனை கொண்டு எங்களுடைய ஹஜ்ஜை புதுப்பித்துக் கொண்டே இரு யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு தந்து உதவியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த குர்ஆன் எங்களுக்கு சாட்சி கூற வேண்டும் யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய குர்ஆனாக இருக்கட்டும், நாங்கள் காதுகளில் கேட்ட குர்ஆனாக இருக்கட்டும், பிறருக்கு கற்றுக் கொடுத்த குர்ஆனாக இருக்கட்டும், எங்களுடைய வாழ்நாளில் ரப்பே ரஹ்மானே எங்களை சூழ்ந்து குர்ஆனின் ஒளியையும் தொழுகையின் நேமத்தையும் கலிமாவின் சுடரையும் நோன்பு என்ற திரியையும் ஹஜ்ஜு என்ற ஒற்றுமையும் கொடுத்து விடுயா அல்லாஹ், கொடுத்து விடுயா அல்லாஹ், கொடுத்து விடுயா அல்லாஹ். நாங்கள் யாசகம் கேட்கிறோம் யா அல்லாஹ். யாரிடம் கேட்கிறோம்? ஹனி ஹமீதிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கைகளை வெறும் கைகளாக ஆக்கி விடாமல் பரக்கத்து நிறைந்த கைகளாக, உள்ளமெல்லாம் நூரே முஹம்மதியா சூழ்ந்திருக்க உள்ளமாக, எங்கள் வணக்கம் எல்லாம் சஜதாவாக, எங்களுடைய வார்த்தை எல்லாம் கலிமாவாக, எங்களுடைய ஒவ்வொரு செயலும் ரப்பே ரஹ்மானே உன்னை புகழக்கூடிய வாய்ப்புள்ள ஒவ்வொரு பொருளாகவும் எங்களை ஆக்கி அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் விரைந்து பள்ளிக்கு செல்வார்கள் ரப்பே.
அத்தகைய புனிதமான நாளில் இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த வெள்ளிக்கிழமையை எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்கு பெருநாளாக தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். பெருநாள் என்பது மன மகிழ்ச்சி யா அல்லாஹ். அந்த மகிழ்ச்சியை எங்களுக்கு முழுமையாக கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ரமலானுடைய மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவில் இருக்கிறோம் யா அல்லாஹ். ஜும்மாவுடைய நேரத்தில் அமர்ந்து துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு பொழுதிலும் ஒவ்வொரு நொடியிலும் துவாக்கள் கபலாக்கப்படுமாமே. அந்த நேரம் இந்த நேரமாக அமைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இம்மையிலும் மறுமையிலும் உன் கருணைக்கு உரியவர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். நிகரற்ற அன்புடையோனே, அளவற்ற அருளாளனே, எங்களை அனைத்து விஷயத்திலும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாயின் கருவறையில் காப்பாற்றினாய். குழந்தையாக இருக்கும் போது தாய் தந்தை அரவணைப்பை தந்தாய். வளரும் போது உற்றார் உறவினர்கள் வளர்ச்சியை தந்தாய். உஸ்தாதுகள் அருகாமையை தந்தாய். திருமண வாழ்வை தந்தாய். குழந்தை செல்வங்களை கொடுத்தாய். ரப்பே ரஹ்மானே, உலகத்தில் கல்வி என்ற அறிவை தந்தாய். குர்ஆன் என்று பார்க்கக்கூடிய வாய்ப்பை தந்தாய். ஓதக்கூடிய சக்தியை தந்தாய். ஏராளமான அருக்கொடையை கொடுத்தும் நாங்கள் நன்றி செலுத்துவதில் குறைவாக இருக்கிறோம் என்று நீ குர்ஆனில் கூறியிருக்கிறாய். அந்த குரான் குறைவாக கூறியவர்களில் நாங்களும் ஒவ்வொருவர்களாக பதிவேட்டில் எழுதிவிடியா அல்லாஹ். உனக்கு நன்றி செலுத்திக் கொண்டே ரசூலை புகழ்ந்து கொண்டே எங்களுடைய வாழ்நாளை கழித்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், இரக்கம் உள்ளவனே, யா அல்லாஹ், எங்களுடைய ஈமானை பரிபூரணமாக்கி இந்த வெள்ளிக்கிழமையை கொண்டு, ரமலான் மாதத்தை கொண்டு, புனிதமான நேரத்தை கொண்டு எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்துடன் உன்னுடைய பெரும் கருணையுடன் எங்களுடைய ஒவ்வொரு அமலையும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நேரத்தில் என்னென்ன நலன்களை எல்லாம் இந்த உம்மத்துக்காக கேட்டார்களோ அனைத்து பாக்கியமும் பெறக்கூடிய உம்மத்தாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எந்தெந்த விஷயத்திலிருந்து விலகி வாழ எங்களுக்கு கூறியிருக்கிறார்களோ அதிலிருந்து நாங்கள் விலகி வாழ்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தும்படி நீ எங்களுக்கு தந்த ஃபர்லின்படி எங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய நல்லோர்களின் பாதையில் வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். அவுலியாக்கள், அன்பியாக்கள், ஒளிமார்கள், குத்துப்புமார்கள், அக்குத்தாவுகள், அல்தாவுகள், நல்லோர்கள், நாதாக்கள் அனைவரும் சென்ற இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற சிறந்த பாதையில் எங்களையும் நீ செலுத்தி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனையா அல்லாஹ், இந்த ஜும்மா நேரத்தில் யாரையெல்லாம் நல்லோர்கள் என்று நீ எழுத நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் சந்ததிகளையும் அனைவரையும் எழுதி விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, மரணித்த கபராளிகளையும் அந்த பாதையில் எழுதி விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனையா அல்லாஹ், யாரையெல்லாம் நரக நரகத்திலிருந்து பாதுகாப்பேன் என்று வாக்களிக்க வாக்களிக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு வழங்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யாருக்கெல்லாம் ரிசிக்கின் பரக்கத்தை நீ வாரி வழங்க இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யாரையெல்லாம் கடனில் இருந்து காப்பாற்ற நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யாரையெல்லாம் ஹலாலானவர்கள் என்று கட்டளையிடப் போகிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். பாவத்தை தவிர்த்து நன்மையின் பக்கம் விரைந்து வரக்கூடியவர்களாக யாரையெல்லாம் நீ நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் பேராசையுடன் உன்னிடம் துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். இம்மைக்கு மறுமைக்கு உரிய துவாவை கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியப்படுத்தி, இரண்டுக்கும் நடுவில் இருக்கும் கபரிலும் கண்ணியப்படுத்தி, எங்கள் சர்தார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் எளிய சிறிய அமலை, எங்கள் எளிய சிறிய துவாவை, எங்கள் எளிய சிறிய நல்ல எண்ணங்களை நீ நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் கொடுத்து உதவுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ கூறி இருக்கிறார்களோ ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி நோய் நொடி உள்ளவர்களை எல்லா ஆபியத்தை கொடுத்து மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் பாதுகாத்து யா அல்லாஹ் எங்களை நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தந்து சிறப்பாக வாழ வைக்கக்கூடிய வழிமுறைகளை தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் தனிப்பட்ட துவாவையும் நீ கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். தங்கி நிற்கிற ஹாஜத்துக்கள் ஏராளம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ எங்களுக்கு ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். நீ கொடுக்க வேண்டிய ஹாஜத்து எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஹாஜத்து எல்லாம் எங்களுக்கு பரக்கத்து பொருந்தியதாக இருக்க அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், பாவம் செய்பவர்கள் யா அல்லாஹ், தடுமாற்றம் உள்ளவர்கள் யா அல்லாஹ், அறிவு குறைந்தவர்கள் யா அல்லாஹ், அவசரக்காரர்கள் யா அல்லாஹ். அதனால உன்னிடம் நாங்கள் எப்படி கேட்டோம் என்று எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். ஆனா உனக்கு தெரியும் ரப்பே, எங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அத்தகைய நலவுகள் அனைத்தையும் எங்களுக்கு தந்து தீமை எல்லாம் தடுத்து எங்களை வாழக்கூடிய வழிமுறைகளை கற்றுக் கொடுத்து எங்களை இம்மையிலும் மறுமையிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக சஜதாவுக்கு சொந்தக்காரர்களாக, நோன்பிற்கு சொந்தக்காரர்களாக, சதக்கா ஜக்காத்துக்கு சொந்தக்காரர்களாக, ஹஜ்ஜி என்ற மாவுளில் வாழ்ந்த நல்லோர்கள் என்றுக்கு சொந்தக்காரர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த எளிய சிறிய துவாவை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் மணிக்கணக்கில் உன்னிடம் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் ஏராளம் இருக்கிறது யா அல்லாஹ். அதையெல்லாம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அதையெல்லாம் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்து எங்கள் உள்ளங்களை சுக்குனாக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் முகங்களை பிரகாசமாக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் மனங்களை நூரே முஹம்மதியா என்று ஒளிவு பிரகாசிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் நடத்தை எல்லாம் ரசூலின் சுன்னத்தாக இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கை எல்லாம் நீ வகுத்து கொடுத்த வாழ்க்கையாக அமைத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், இந்த ஜும்மா நேரத்தில் நாங்கள் கேட்ட துவாவை நீ கபூல் செய்து அருள் புரிவாயாக. ஆமீன் கூறியவர்களுக்கும், ஆமீன் கூற இருப்பவர்களுக்கும், ஓதியவர்களுக்கும், ஓத கேட்டவர்களுக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு மலக்குகளை சாட்சி வச்சு உன்னிடம் அனுப்புகிறோம் யா அல்லாஹ். ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனி வஜஅல் லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அஃப்ராத் யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.